ஓட்டு கார்டு எல்லாத்தையும் கொடுத்துறோம். இந்திய குடியுரிமையை நாங்க கொடுத்துறோம். நாங்க இலங்கையில வேணா போய் அகதிகளை நாங்க சேர்றோம்.
எங்களால வாழவே முடியல, கஷ்டத்துல நாங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அவர்கள் கைது செய்யப்பட்டதை தாங்கள் செய்த தவறை ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் தங்களுடைய படகுகளையும் கடத்தொழிலாளர்களையும் விடுவிக்க வேண்டும்.
இலங்கை இந்திய மீனவர் நெருக்கடி பன்னெடுங்காலமாக தீர்வின்றி தொடர்கின்றது. இதற்கான தீர்வு காணப்படாமையின் காரணமாக இரு நாடுகளை சேர்ந்த மீனவர்களே பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளனர். எண்ணில் அடங்காத விலை மதிப்பற்ற வளங்கள் நிறைந்த Sea of Sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய மீனவர்களால் எமது பெறுமதியான கடல் வளத்திற்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் நாம் தொடர்ச்சியாக அறிக்கையிட்டு வருகின்றோம். இந்திய மீனவர்கள் பயன்படுத்துகின்ற இழுவை மடி முறைமையின் காரணமாக Sea of Sri Lanka எனப்படும் வடக்கு கடற்பரப்பில் உள்ள வளங்கள் அழிவடையும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளன. இந்த பின்புலத்தில் Sea of Sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் 17 பேர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். மீனவர்கள் பயணித்த 2 படகுகளும் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்திருந்தார். நெடுந்தீவு கடற்பரப்பிற்குள் தெற்கு பகுதிக்கும் தலைமன்னாரின் கடற்பரப்பின் வடக்கு பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மீனவர்களை தலைமன்னாருக்கு அழைத்து வரும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படையின் ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்திருந்தார். இதனிடையே இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை மீட்க வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கு இந்திய மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கடிதம் ஒன்றும் எழுதியுள்ளார். இம்மாதம் 21ஆம் தேதி எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 37 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். மீனவர்களின் 3 படகுகளையும் இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியிருந்தனர். இந்த நிலையில் இலங்கை கடற்படையில் கைது செய்யப்பட்ட 37 தமிழக மீனவர்களையும் மீட்க வலியுறுத்தி ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். மீனவர் விவகாரத்தை இலங்கை அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று தமிழக மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராகுல் காந்தி தனது கடிதத்தினூடாகவும் வலியுறுத்தியுள்ளார். இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவதுடன் படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டு பெரும் தொகை அபராதமும் விதிக்கப்படுவதாக ராகுல் காந்தியின் கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனிடையே இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் 17 பேரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ராமேஸ்வரம் தங்கச்சிமடம் தேசிய நெடுஞ்சாலையில் மீனவர்கள் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது தமது மீனவர்களை அல்லது உறவினர்களை விடுவிக்குமாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்திருந்ததையும் அவதானிக்க முடிந்திருந்தது.
என்னத்தை நாங்க பார்க்க முடியும்? இல்ல, நாங்க எல்லா ஆதார் கார்டு, ஓட்டு கார்டு எல்லாத்தையும் கொடுத்துறோம். இந்திய குடியுரிமையை நாங்க கொடுத்துறோம். நாங்க இலங்கையில வேணா போய் அகதிகளை நாங்க சேர்றோம். இன்னைக்கு நாங்க அகதிகளை நாங்க நாடு பெயர்ந்து போற நிலைமையில தான் இந்த தீவு மக்கள் முழுவதும் நாங்க இருக்கிறோம்.
எங்களை அனுப்ப சொல்லிருங்க.
மொத்தத்துக்கு வந்து எங்களுக்கு ஒரு பொது ஆதாரம் கொடுங்க. இல்லைன்னா எங்களை நாங்கள் இனிமேல் தீ குளிக்கிறதா எங்களுக்கு முடிவு. எங்களால் வாழவே முடியலை. கஷ்டத்தில் நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். தெருவுலையும் திண்ணையிலையும் நிற்கிறோம்னு எங்களுக்கு தேவையா? இவ்வளோ பொருளாதாரம் போட்டு ஓட்டையும் பிடிச்சிட்டு லட்சக்கணக்கில் காசு கொடுங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது?
இதனிடையே இந்திய மீனவர்களின் உறவுகள் இவ்வாறு கருத்துக்களை கூறும்போது அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் MV Subramaniam இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
Sea of Sri Lanka என்று சொல்லப்படுகின்ற இலங்கை கடற்பரப்புக்குள்ளே அனுமதியின்றி உள்நுழைந்து சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட இந்த மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவது, அவர்கள் கைது செய்யப்பட்டதை தாங்கள் செய்த தவறை ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் தங்களுடைய படகுகளையும் கடத்தொழிலாளர்களையும் விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைக்கிறது ஒரு வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. இந்தியாவிலிருந்து இழுவமடி படகுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. எமது வளங்களை அழித்து கொண்டிருக்கின்றது. எமது வாழ்வாதாரத்தை சூறையாடி செல்வதும் அல்லாமல் இந்த மீன் குஞ்சுகளையும் அழித்து விட்டு போகிறார்கள். இந்திய அரசாங்கத்தால் எடுத்த 2016ஆம் ஆண்டு இணக்கப்பாட்டுக்கு அமைவாக முதலிலே இழுவமடி தொழிலை நிப்பாட்டுங்கள். எல்லை தாண்டி அனுமதியின்றி எல்லை தாண்டி வந்து சட்டவிரோத தொழில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களுடைய கைது செய்ததாகத்தான் இங்கே வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு இறைமை உள்ள சொல்லுங்களை அனுமதியின்றி உள்நுழைகிறதை அனுமதிக்கிறீர்கள். அப்படியானால் உங்களுடைய நோக்கம், உள்நோக்கம் என்ன?
மற்றொரு பாரம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன். வணக்கம்.